எல்லோருக்கும் வணக்கம். Welcome to foodma samayal. இன்றைக்கி foodma samayalல என்ன சமையல்னா how to make rava இனிப்பு paniyaram recipe in Tamil. இந்த ரவை இனிப்பு பணியாரம் வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக தான் பண்ண போகிறோம். ரொம்பவே ஒரு குயிக்கான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் பண்ணுங்கள். சமைக்கும்போது ரொம்பவே விருப்பப்பட்டு விரும்பி சமைச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக உங்களாலேயும் சமைக்க முடியும். இப்போ நம்ம இந்த ரவை இனிப்பு பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பணியாரம் நல்லா மெத்து மெத்துன்னு பஞ்சு போல் நல்லா குண்டு குண்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து கருப்பட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் வேணும்னாலும் வெல்லம் எடுத்துக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி கருப்பட்டியை வச்சு தான் பண்ணி காமிக்க போகிறேன். அரை கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த வெல்லம் வந்து தண்ணியில் வந்து கரைஞ்சா போதும், எந்த பாகுபதமும் தேவையில்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு கரைஞ்சிருச்சு. இதை கீழே எடுத்து வச்சிடலாம். அடுத்து ஒரு கப் அளவு நான் ரவை எடுத்திருக்கேன். மிக்சியில் போட்டுட்டு ரெண்டு ஏலக்காய், ரவையை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து ரெண்டு டீஸ்பூன் அளவு அரிசி மாவு, ரெண்டு டீஸ்பூன் அளவு மைதா மாவு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நறுக்கின தேங்காய், ஒரு சிட்டிகை அளவு உப்பு. இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு தடவை கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கருப்பட்டி பாகை வந்து வடிகட்டி சேர்த்துடலாம். பாகு வந்து நல்லா ஆறி இருக்கணும். இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து எடுத்திங்கன்னா இந்த பதத்தில் வரும். அடுத்து அரை கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. ஒரு சிட்டிகை அளவு ஆப்ப சோடா வந்து சேர்த்துடலாம். நம்ம ஏன்னா இந்த இனிப்பு பணியாரத்தை இன்ஸ்டண்ட்டாக தான் பண்ண போகிறோம். ஆப்ப சோடா சேர்க்கும் போது கொஞ்சம் குண்டு குண்டாக வரும். பத்து நிமிஷம் வந்து ரெஸ்ட் டைம் கொடுத்துடலாம். மாவு பாருங்கள், ஃபைனலாக இந்த பதத்தில் இருக்கும். கரைச்சி பார்த்தீங்கன்னா பணியார கடாயை நல்லா சூடு பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு நெய்யோ எண்ணெயோ சேர்த்துட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்க மாவை ஒவ்வொரு குழியிலையும் ஊற்றிடலாம். ஒரு மூடி போட்டு மிதமான தீயில வேக வச்சுட்டு இப்போ ஒவ்வொரு பணியாரத்தையும் நம்ம திருப்பி விட்டுறலாம். அவ்வளோதான், நல்ல குண்டு குண்டாக மிருதுவான இனிப்பு பணியாரம் வந்து ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். foodma samayalோட ரெசிபியெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.